நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த பில்டிங்கில் முன் முகப்பு வட கிழக்கு மூலை எது வெட்டு கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். இப்போ இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங், இது வந்து நார்த்துன்னா வடக்கு பார்த்ததில் சவுத்து, அப்போ இது கிழக்கு மேற்கு. ஓகேங்களா? அப்போ நார்த் ஈஸ்ட் வெட்டுங்கிறது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னாக்கா, இப்போ இது வெட்டு கிடையாதுங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, பில்டிங் இப்படி நீங்கள் கட்டுறீங்க, உதாரணத்துக்கு இப்படி நீங்கள் கட்டுறீங்க, ஒரு 28.25க்கு 35.5ன்னு வச்சுக்கோங்களேன், 125 குழி பசுமனை வச்சு கட்டுறீங்க. அதில் வந்து நீங்கள் வடக்கு பக்கம் நிறைய காலி இடம் விட்டுருக்கீங்க, தெற்கு கம்மி, கிழக்கு கூட, எல்லாம் கரெக்ட். இப்போ என்ன பண்ணிவிட்டீங்கன்னாக்கா, இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வெட்டியிருக்கீங்க, இது கட்டு தான். ஓகேங்களா? இப்படி நீங்கள் வெட்டியிருக்கீங்க. இப்போ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க, இதுவும் சென்ட்ரிங் போடுறீங்க. ஈசான மூலையில் போரு, மழை நீர் சேகரிப்பு, சம்பு இதெல்லாம் கரெக்டாக போட்டுட்டீங்க. இது portico அமைச்சிருக்கீங்க. இதை விட இந்த பகுதி ஈசான மூலை, வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர் எக்ஸ்டென்ஷன் கணக்கு, வடகிழக்கு மூலை நீண்ட மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து வெட்டு, இது வந்து இப்படி வருது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த பக்கம் படியை போட்டுட்டீங்க. ஸோ இது வந்து வெட்டு கணக்கு, இது வந்து ஹாலு, இது ஹாலு, இது kitchen னு, இது bedroom, அதற்கு உண்டான டாய்லெட் எல்லாம் கரெக்டு சார். இது வெட்டு, இது வெட்டு கிடையாது, இது சிறப்பு, நல்லது, இதன்படி செயல்படலாம். இதில் வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். இல்லை என்னுடைய ஃபோன் நம்பருக்கே அழைப்பு கொடுங்க. சிவாய நம.